வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை, திருநீலியம்மன் துணை. ஞான ரகசியம், ஞான தேடல் என்றால் என்ன? கர்மா ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு கடந்து வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே ஞான ரகசியம், ஞான தேடல். மற்ற கிரகங்கள் குருவை தொடும்போது எந்த கிரகம் குருவை தொடப்போகிறதோ அந்த கிரகம் ராகுவின் கர்ம பதிவை வாங்கி கொள்ளும். அதோடு ராகு கர்மா வாங்கிய நட்சத்திரம் சார்ந்த விஷயமும் பரப்பிவிடும். இது கிரகத்துக்கு மட்டும் கிடையாது, அந்த பாவத்திற்கும் பரப்பும் தன்மை உண்டு. எந்த பாவ அதிபதி குருவை தொட போனாலும் 10 டிகிரிக்குள் இருந்தால் வலுவான சேர்க்கை. தொட வந்த அதிபதிக்கு ராகு கர்மாவை கொடுக்கும். 9ஆம் பாவ அதிபதி தந்தை, 8ஆம் பாவ அதிபதி தாத்தாவோட அம்மா, அம்மாவுக்கு தாத்தா, இவை 8ஆம் பாவம் உறவுகள். இதுபோல் பாவத்துக்கு பாவம் உறவுகளை பார்க்க வேண்டும். யார் குருவோடு இணைந்தாலும் அவர்களுக்கு ராகு கர்மா அந்த அதிபதிக்கு பரப்பிவிடும். 4 கிரகங்கள் 15 டிகிரிக்குள் இருந்தால் ஒரு ராசி கட்டத்தில் 30 டிகிரி, அந்த கட்டத்தில் 5 டிகிரி புதன், 10 டிகிரியில் சூரியன், 15 டிகிரியில் குரு, 20 டிகிரியில் சுக்கிரன். இப்போ புதன் சூரியனை தொடுவதால் புதன் சூரியன் சேர்க்கை, சூரியன் குருவை தொடுவதால் சூரியன் குரு சேர்க்கை, குரு சுக்கிரனை தொடுவதால் குரு சுக்கிரன் சேர்க்கை. புதன் 10 டிகிரியில் இருந்தால் இதுவும் வலிமையான சேர்க்கை. புதன் போய் சூரியன் குருவை தொடுகிறார் என்று சேர்த்து வைத்து பார்க்க வேண்டும். புதன் சூரியன், புதன் குரு தொடர்புகளை எடுக்க வேண்டும். சூரியன் குரு, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இரண்டும் வலிமையான சேர்க்கை. குரு சுக்கிரன் சேர்க்கை, புதன் சூரியன் குரு சேர்க்கை, சூரியன் குரு சுக்கிரன் சேர்க்கை, குரு சுக்கிரன் சேர்க்கை, இந்த 4 சேர்க்கையையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் பலன் எடுப்பது புதன் சூரியன் குரு கர்மா, குரு ராகு கர்மா சேர்க்கை. உதாரணம், மகரம் லக்னம், புதன் 6ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவத்திற்கும் அதிபதி. 6ஆம் பாவம் இளைய தாய்மாமா சித்தி, 9ஆம் பாவம் தந்தை. இந்த 3 பாவத்திற்கும் அதிபதி புதன். இந்த புதன் ராகு குரு கர்ம பதிவு வாங்கியுள்ளது. குரு ராகு கர்மா வாங்கிய நட்சத்திர தொடர்பு இருக்கும். 6 9 பாவ உறவுகளுக்கு இருக்கும். இதேபோல் சூரியன் 8ஆம் பாவ அதிபதி குருவை பற்றி மகர லக்னத்திற்கு 3 12ஆம் அதிபதி, 3 இளைய சகோதரர், நெருங்கிய நண்பர், மாமனார், 12 தந்தையின் தாய், தாயின் தந்தை, 3 12க்கு அதிபதி குரு சுக்கிரன் தொடுகிறார். சந்திரன் சாபம், கர்மா, குலதெய்வ தோஷம். 3 12 பாவ காரகங்கள் சந்திரன் கர்மா சார்ந்த நட்சத்திரம் கலவை கலந்து இருக்கும். குலதெய்வ தோஷம் உண்டு. இது ஜெனட்டிக் கனெக்டிவிட்டி உறுதிப்படுத்தும். கர்மா ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு கடந்து வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே ஞான ரகசியம், ஞான தேடல். நன்றி, வணக்கம்.